வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு பொருளை வளர்பிறை சஷ்டியிலிருந்து அடுத்த வளர்பிறை சஷ்டி வரைக்கும் முருகர் படத்திற்கு முன்பாக வைத்து சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம். ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனல் vayalnandu சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தை பாக்கியம் வேண்டி முருகருக்காக சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் முருகருடைய படத்திற்கு முன்பாக நீங்கள் வளர்பிறை சஷ்டி அன்று நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து, அதாவது அடுத்த வளர்பிறை சஷ்டி வர வரைக்குமே அந்த ஒரு மாத காலம் தொடர்ந்து தினமும் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் முருகருடைய படத்திற்கு முன்பாக நீங்கள் வச்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேரானது நிச்சயமாக வந்து முருகரோட அருளால் வந்து கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொருளுக்கும் மற்றும் இந்த பொருளை நீங்கள் முருகர் படத்திற்கு முன்பாக இந்த ஒரு மாத சஷ்டி விரதத்தை நீங்கள் வந்து மேற்கொண்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். அந்த பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது வளர்பிறை சஷ்டி இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து விரதம் விரதத்தை வந்து துவங்குவாங்க. மாலையில் வந்து பார்த்திங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேர் எங்களுக்கு சீக்கிரத்தில் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு விளக்கேற்றிட்டு வழிபட்டு வருவாங்க. அப்படி நீங்கள் வழிபட்டுட்டு வரும்போது என்ன பண்ணுங்கள், சஷ்டி பிறப்பதற்கு முன்பாக அந்த ஒரு நாளுக்கு முன்பாக வள வளர்பிறை வளர்பிறை சஷ்டி வர்றதுக்கு முந்தைய நாளே என்ன பண்ணுங்கள், பச்சை பயிறு வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டி நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த பச்சை பயிரை வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய பச்சை பயிரை முருகருடைய படத்திற்கு முன்பாக காலையில் நீங்கள் விரதத்தை துவங்குவீங்க இல்லையா, அப்போ என்ன பண்ணுங்கள், அந்த பச்சை பயிரை எடுத்து முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக நீங்கள் வச்சுட்டு அன்றைய நாள் முழுவதுமே இப்போ காலையில் நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வரைக்குமே அந்த பச்சை பயிரை அங்கேயே வந்து இருக்கட்டும். ஈவினிங் நீங்கள் பூஜையை முடிச்சுட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் முதல் உணவாக அந்த பச்சை பயிரை நீங்கள் எடுத்து சாப்பிட்டுடுங்க. இதை வந்து முதல் நாள் சஷ்டி விரதம் அன்று நீங்கள் இப்போ அடுத்த மாதம் நீங்கள் வளர்பிறை சஷ்டி நீங்கள் வந்து தொடங்குறீங்கன்னா அன்றைய தினம் வந்து தொடங்குங்க. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து அடுத்த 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 மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் அந்த வளர்பிறை சஷ்டி வர வரைக்குமே அந்த முதல் நாள் தொடங்கிட்டு தினமும் வந்து நீங்கள் முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக இந்த மாதிரி ஒரு கப் வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய பச்சை பயிறு வச்சுட்டு தினமும் நீங்கள் முருகப்பெருமான் கிட்டே வேண்டிட்டு நீங்கள் வந்து அந்த பச்சை பயிரை வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. முதல் நாள் தொடங்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை சஷ்டி. அது தொடர்ந்து அப்படியே டெய்லி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு டே மட்டும் சஷ்டி அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்து நீங்கள் வந்து பச்சை பயிரை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக நீங்கள் வச்சுட்டு காலையிலையோ இல்லை வந்து மாலை டைம்லேயோ நீங்கள் வந்து வந்து எடுத்துக்கோங்க. நிச்சயமாக இதை தொடர்ந்து ஒரு சஷ்டி அந்த ஒரு மண்டலம் அந்த மாதிரி கணக்கில் வந்து நீங்கள் அந்த ஒரு வளர்பிறை சஷ்டிலேருந்து அடுத்த வளர்பிறை சஷ்டி வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேரானது உண்டாகும். அதுவும் இந்த முளைக்கட்டிய பச்சை பயிறு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக பெண்களுடைய கருப்பைக்கு அவ்வளோ வந்து வளம் சேர்க்கக்கூடியது தான்.
அதை நீங்கள் வந்து முருகப்பெருமான் கிட்ட வேண்டிட்டு சஷ்டி விரதத்தன்று இந்த மாதிரி வச்சு எடுக்கும்பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து குழந்தை வரத்தை நிச்சயமாக வந்து அருள்வார். கண்டிப்பாக இது குழந்தை வரம் எப்படி யார் யாருக்கெல்லாம் வேண்டிட்டு நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ, பெண்கள் நிறைய பேர் இருந்துகிட்ருப்பீங்க. அந்த முளை கட்டிய பச்சை பயிரானது எதற்கு வைக்கணும், அதுக்கு என்ன ஒரு அவ்வளோ சக்தி வந்து இருந்துகிட்ருக்குன்னு கேட்டீங்க. எப்படி ஒரு விதையிலேருந்து ஒரு உயிர், அதாவது செடியானது அது முளைச்சி விளை வருதோ அதே பேஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உயிருக்கு, அதாவது உங்களுடைய உயிரை உருவாக்கக்கூடிய, உங்களுடைய சந்ததியை உருவாக்கக்கூடிய அந்த கருவானதும் உங்களுடைய கருப்பையில் வந்து பார்த்திங்கன்னா முளைத்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையானது உருவாகும். ஒரு விதை எப்படி செடி வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குதோ அதே மாதிரி உங்களோட சந்ததியும் வந்து கண்டிப்பாக கரு வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து உருவாக்கி தருவார்ன்ற பேஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முளைக்கட்டிய பச்சை பயிரை வந்து வச்சு சாப்பிட்றது ஒரு வழக்கமாக இருந்துகிட்ருக்கு. இது நிறைய பெண்களுக்கு இந்த மாதிரி முறைன்றது தெரியவே தெரியாது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக முளைக்கட்டிய பச்சை பயிறு இந்த ஒரு மண்டலம் நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அடுத்த சஷ்டி அந்த விரதத்தை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக அடுத்த சஷ்டி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதமே கரு தங்கிறதுக்கான அருளை வந்து கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து வழங்குவார். ஸோ இதை வந்து முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு மன நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனசை ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து முழுசாக பாசிட்டிவ் திங்கிங்கோடு வச்சுட்டு தான் நீங்கள் வந்து இந்த விஷயத்த செய்யணும். ஸோ குழந்தை பேருக்காக வேண்டக்கூடிய பெண்கள் வந்து கண்டிப்பாக இதை செஞ்சுட்டு வாங்க. டெய்லி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக வந்து வச்சு எடுத்துக்கோங்க. முதல் நாள் மட்டும் துவங்கக்கூடிய நாள் அன்று மட்டும் விரதத்தை முடிச்சுட்டு ஈவினிங் அந்த மாதிரி பூஜையை முடிச்சுட்டு எடுத்துக்கோங்க. மற்ற நாட்கள்லாம் நார்மலாக நீங்கள் வந்து முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாகவே வச்சு நீங்கள் வந்து எடுத்து சாப்பிட்டுடுவாங்க. முழு நம்பிக்கையோடு ம மனசார நல்லா வேண்டிட்டு நீங்கள் வந்து சாப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலனானது வந்து கிடைக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன தகவலானது உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.